This time நான் வந்து ரொம்ப ஹெவி ஹார்ட்டோட போறேன். ஏன்னா இவ்வளோ அன்பான மக்கள் நான் இது வரைக்கும் ஆக்சுவலி பார்த்ததே இல்லை. நிஜமா உண்மையா உண்மையை தான் சொல்றேன்.
தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே உங்களை அவ்வளோ பிடிக்கும்.
மனசெல்லாம் குளிர வச்சிடுச்சுன்னு சொல்லுவேன். ஆஹ் மறுபடியும் மறுபடியும் வர ரொம்ப அவலா காத்துட்டு இருக்கேன்.
சூப்பரா போச்சு, ரொம்ப நல்லா.
யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு வந்தது?
நல்லா எப்பயும் போல.
அது யாரும் நிகழ்ச்சி கூப்பிடல, வேற ஒன்றும் இல்லை.
சூப்பர். எனக்கு என்னோட ஃபர்ஸ்ட் டைம் யாழ்ப்பாணத்துல அண்ட் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அண்ட் மக்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப அன்பா இருக்காங்க.
எங்களுக்கு அன்பு கொடுக்குறாங்கல்ல, நாங்கள் இங்கே வரும்போது அதே அன்பு தானே நாங்கள் திருப்பி கொடுக்கறது.
ஆ அதனால
இடியாப்பம் அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ பெஸ்ட் கொத்து ரொட்டி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
நேற்று ஒரு நிகழ்ச்சி இருந்தது.
Good morning.
Good morning.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம்?
நல்லா
நிகழ்ச்சி என்ன மாதிரி போயிட்டு? நிகழ்ச்சி நல்ல
நிகழ்ச்சி நல்லா போச்சு.
மற்ற நாங்கள் வரையல.
வந்து வந்திருந்தீங்களா?
மற்றது இன்னொரு விடயம் கேட்கணும். கூடுதலாக அந்த சீத்தமிழ் ப்ரோக்ராம் இருக்குது தானே, அதில் கூட ஈழத்துலேருந்து வாராக்களுக்கு நல்ல முதல் உரிமை கொடுக்கறது, எல்லாரையும் வரவேற்கிறது, உங்களெல்லாம் அருமையாக பார்த்துருக்கோம் நிறைய. அது என்ன காரணம் யாழ்ப்பாணத்துலேருந்து வாரவங்கள அவ்வளவு அன்பு?
எங்களுக்கு அன்பு கொடுக்குறாங்கல்ல, நாங்கள் இங்கே வரும்போது அதே அன்பு தானே நாங்கள் திருப்பி கொடுக்கறது.
ஆ அதனால
நீங்கள் அன்பு கொடுத்தாச்சுன்னா நாங்கள் அன்பு கொடுப்போம்.
ஓ, கிடைச்சதா டைம் உங்களுக்கு?
அந்த நல்லூர் கந்தசாமி கோயிலுக்கு போனோம். அப்புறம் டைம் எல்லாம் கிடைக்கல.
ஆஹா.
ஹோட்டலில் நிகழ்ச்சி இருந்தது இல்லை, அதில் கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டி வந்துருச்சு. இன்றைக்கி நேற்று முடிஞ்சது, இன்றைக்கி திருப்பி கிளம்பி போயிட்டுருக்கோம்.
என்ன மாதிரி பயணங்கள் ஓகே தானே உங்களுக்கு?
எல்லாம்.
ஆஹா. உங்களுக்கு மியூசிக் ஷோ நடந்தது தானே, அதில் உங்களுக்கு ஆதரவு எல்லாம் என்ன மாதிரி இருந்தது?
No, no, we'll take it. Uh, just take the trolley, no? Trolley எடுத்துங்க.
உங்களுக்கு ஈழத் தமிழர்களின் ஆதரவு என்ன மாதிரி இருக்குது?
அதான் ரொம்ப நல்லாவே இருக்கேன், ரொம்பவே. அது எப்போதுமே, இன்னைக்கு இல்லை, எப்போ முதல்ல இருந்தே.
இனி எப்போ யாழ்ப்பாணம் திரும்ப வாரது?
அதுதான் தமிழ்நாட்டில் எல்லாருக்குமே உங்களை அவ்வளோ பிடிக்கும்.
என்னை யாழ்ப்பாணம் இப்ப திரும்பி வர போறீங்க?
யாழ்ப்பாணம் மறுபடியும் மறுபடியும் கூப்பிடும்போது வருவேன்.
என்னை மறுபடியும் ஆஹா. இடையில சின்ன கேப் இருந்தா தான் நீங்க வராததுக்கு என்ன ரீசன்?
எப்போ இன்னும் அது யாரும் நிகழ்ச்சி கூப்பிடல, வேற ஒன்றும் இல்லை.
ஆஹா. ஓகே. நீங்க சாப்பாடுலாம் சாப்பிட்டு பாத்தீங்களா? முதல்ல வந்த நீங்க தானே?
சாப்பாடு ஆமா, அந்த கொத்துலாம் Super.
ஆஹா. Okay okay. சரி, அதுக்கப்புறம்
நன்றி, நன்றிங்க.
உண்மையாவே நிறைய விஷயங்கள் கற்றுட்டு தெரிஞ்சவன் நாங்கள் அவரோட.
திருப்பி நிறைய தடவை வருவோம். ரொம்ப பிடிச்சது.
ஹாய்க்கா, வணக்கம்.
ஹாய் ஹாய், சூப்பர்.
யாழ்ப்பாணம் எப்படி?
எனக்கு என்னோட ஃபர்ஸ்ட் டைம் யாழ்ப்பாணத்துல அண்ட் ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணேன். அண்ட் மக்கள் எல்லாம் ரொம்ப ரொம்ப அன்பா இருக்காங்க. அதுதான் எங்களுக்கு அப்படியே அஹ், மனசெல்லாம் குளிர வச்சிடுச்சுன்னு சொல்லுவேன். அஹ், மறுபடியும் மறுபடியும் வர ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கேன். This time நான் வந்து ரொம்ப ஹெவி ஹார்ட்டோட போறேன். ஏன்னா இவ்வளோ அன்பான மக்கள் நான் இது வரைக்கும் ஆக்சுவலி பார்த்ததே இல்லை. நிஜமா உண்மையா உண்மையை தான் சொல்றேன். இவ்வளோ அன்பு காட்டுறீங்க. அண்ட் திருப்பி வரத்துக்கு ரொம்ப ரொம்ப காத்துட்டு இருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பா நான் வந்து I want to come back soon, அதுதான் நான் சொல்வேன்.
இந்த ஃபுட் எல்லாம் என்ன மாதிரி இருக்குது? ஓகே இருக்கா உங்களுக்கு?
சூப்பரா இருந்தது. எனக்கு சாம்பல் ரொம்ப பிடிக்கும். ஆஹ் கொத்து ரொட்டி, அப்புறமா அந்த ஆஹ் இது இடியாப்பம், அதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. ஸோ பெஸ்ட் கொத்து ரொட்டி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது.
ஆதரவுலாம் என்ன மாதிரி இருந்தது உங்களுக்கு?
ரொம்ப நல்லா இருந்தது. அதான் சொன்னேனே, மன் மனசு குளிர வச்சிடுச்சுன்னு சொன்னேன்.
ஓகே.
அந்த அளவுக்கு எனக்கு வந்து அப்படியே மக்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப அன்பா பாத்துக்கிட்டாங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கேங்க, ரொம்ப அன்பா இருக்காங்க எல்லாருமே. அண்ட் எனக்கு நிஜமாவே வேற எது என்ன சொல்லணும்னு தெரியல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அப்ப நீங்க அடிக்கடி வருவீங்க?
அடிக்கடி வருவேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஊரு எவ்வளவு அழகா இருக்கு, மக்கள் அ- அதை விட மக்கள் ரொம்ப அன்பா இருக்காங்க. ஸோ அதுதான் அதுதான் ரொம்ப பிடிச்சது எனக்கு.
Okay.
Thank you thank you thank you.
<laughs>
ஹாய் அக்கா, வணக்கம்.
ஹலோ, வணக்கம்.
நேற்று ப்ரோக்ராம் எப்படி முடிஞ்சது?
சூப்பரா போச்சு, ரொம்ப நல்லா இருக்கு.
யாழ்ப்பாணம் எப்படி இருக்கு வந்தது?
நல்லா எப்பயும் போல சூப்பரா இருக்கு.
இனி எப்போ வாரது யாழ்ப்பாணம்?
கூடிய சீக்கிரம், ரொம்ப சீக்கிரம்
Srinivas sir உங்களோட வேற இல்லையா?
வராரு, பின்னாடி வராரு, வந்துட்டு இருக்காரு.
எப்படி இருந்துச்சு பெர்ஃபார்மன்ஸ் இந்த ப்ரோக்ராம்?
சூப்பரா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது, சந்தோஷம்.
நல்லா இருந்துச்சு. எப்படி யாழ்ப்பாண மக்கள் எப்படி வரவேற்றுக்கணும்?
எப்பயும் போல பயங்கரமா இருக்கு.
சரி, ஓகே, thank you.
நன்றி.
நல்லூருக்கு போயில்லையா? அந்த நல்லூருக்கு நல்லூர் வழியூர போயில்லையா?
ஆ புரியல.
நல்லூர் நல்லூர் கோயில்
நல்லூர் கோயிலுக்கா? இந்த வாட்டி போல, முன்னாடி போயிருக்கேன் நான்.
பழமையா எல்லாரும் இந்தியால இருந்து வாரவங்க எல்லாருமே நல்லூருக்கு போறவங்க தானே?
ஆமா ஆமா ஆமா, லாஸ்ட் டைம் வந்தப்போ போயிருந்தேன், இந்த வாட்டி போல.
ஆ.
என்ன அதோட வந்திருக்கீங்க யாழ்ப்பாணம்?
இது வந்து என்னோட செவன்த் டைம் செவன்த் டைம் நிறைய வாட்டி வந்திருக்கேன். எப்பவும் வர மாதிரி தான். ஷோ நல்லா போச்சு. என்னோட அனுபவம்.
எப்படி சென்னை மக்களை போல யாழ்ப்பாண மக்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும்?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. சம்டைம்ஸ் அவங்கள விட இங்கே இந்த ஷோவை ஃபாலோ பண்ணுறவங்க நிறைய ஜாஸ்தி. ஸோ அந்த அன்பு எப்பவும் கிடைக்குது.
Okay, thank you.
Thank you.